வணக்கம் வியூவர்ஸ், நம்பியூர் Dreamlands சார்பாக உங்களை எங்களது சேனலுக்கு அன்புடன் அழைக்கின்றேன். இன்று புதுசா விற்பனைக்கு வந்திருக்கிற பூமியில தாங்க நாம இருக்கிறோம். இந்த பூமி எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்பியூர்ல இருந்து பத்தாவது கிலோமீட்டர் தூரத்துல, கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து பதினஞ்சாவது கிலோமீட்டர் தூரத்துல கட்ரோடு தார் ரோடு பேஸ்ல தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இந்த கட்ரோடு தார் ரோடு பேஸ் எவ்வளவுன்னு கேட்டோம்னா, சரியா தொண்ணூத்தஞ்சு அடி அகலம் கொண்ட தார் ரோடு பேஸ் தாங்க நம்ம பார்க்கிறோம். இந்த பூமியோட அளவு எவ்வளவுன்னு கேட்டோம்னா, சரியா எண்பத்தி ரெண்டரை சென்ட் பூமி, மானாவாரி பூமி தாங்க பார்க்க வந்திருக்கிறோம். இந்த பூமி எந்த மாதிரி இடத்துல இருக்குதுன்னு பார்த்தோம்னா, இது வந்து சுற்றியுமே வந்து தோட்டங்கள் நிறைந்த பகுதியில தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இந்த பூமியை நாம ஒரு தோட்டமா அமைக்கணும்னாங்க கூட அதுக்கு தகுந்தமான வசதிகள் இருக்குதுங்க. எப்படின்னா, போர் போட்டு இலவச மின்சாரம் வாங்கணும்னா கூட கம்பம் வந்து இந்த பூமிக்குள்ளேயே இருக்குதுங்க. அந்த வசதி நமக்கு இருக்கு. அந்த பக்கம் வீடு. ஓகே வெஸ், இந்த எண்பத்தி ரெண்டரை சென்ட்டுக்கான விவரங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். நம்பியூர்ல இருந்து பத்தாவது கிலோமீட்டர் தூரத்துல கட்ரோடு தார் ரோடு பேஸில், அதாவது சரியா தொண்ணூத்தஞ்சு அடி தார் ரோடு பேஸ் அகலம் கொண்ட பூமி தாங்க நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இதோட விவரங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். மேலும் இந்த பூமி வந்து ஒரு சென்டின் விலை, பூமியின் உரிமையாளர் என்ன விலை கேட்கிறாருன்னா, ஒரு சென்டின் விலை ஐம்பத்தி ரெண்டு ஆயிரங்கள் கேட்கிறாரு. நாம உடன்கரையம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைக்கு போகும்போது கண்டிப்பா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, மேலும் இந்த பூமி பத்தி தகவலுக்கு ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.